அந்த போச்சு. சரியான மீன். இந்த போதுங்க ஒரு மீன். கண்டிப்பாக அது விராமீனாக தான் இருக்கும். வலையை எங்கே கட்டிடுவோம். ஐயோ, இங்க பாருங்க, சிலேபி கூட்டம், சரியான கூட்டங்க. திரும்பிடுச்சுங்க. பெரிய மீன் இதில் அடிச்சிட்டு திரும்பிடுச்சு. கண்டிப்பாக விராமீன் தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, உள்ள இருக்க முறை அடிக்குது. பாருங்க, உள்ள இருக்க இந்த இடத்துல முறை வந்திருக்கு. கண்டிப்பாக ஒரு விராமீன் கிடக்குது உள்ள இருக்க. ரெண்டு வலையாக கட்டியாச்சுங்க. மூணு, ஒன்று நரம்பு வலை ஒன்று, இந்த இருக்க நூல் வலை. மீன் இந்த கருவைக்கு அங்கிட்டு தாங்க கிடக்குது. சிலேபி நிறையா தெரியுது. அதே மட்டும் விராமீன் தான் நினைக்கிறேன். இந்த இடத்துல இப்போ வந்துட்டு போணுச்சுங்க. இங்கிட்டு இருக்க தொண்டுக்கு ஓடுறதுக்காண்டி விராமீன் வந்துட்டு போணுச்சு. இப்போ அங்கே வலையை கட்டியாச்சு. இப்போ கலக்கி பார்ப்போம், இது எவ்வளோ பெரிய மீன் பார்ப்போம். விராமீனா இல்லை பெரிய சிலேபி என்னன்னு கலக்கி பார்த்தா தெரியும். கருவைக்குள்ளெல்லாம் கலக்கணுங்க. அந்த லாங்கில் அங்கே முடிய கிடக்குது தண்ணி. அங்கே வந்து சிலேபி கிடக்கும். இந்த இடத்துல வந்து விராமீன் அந்த இடத்துல இருந்து தான் ஒடியாந்துச்சு. ஒடியாந்து நம்ம வந்து மறிச்சாச்சு. இப்போ கலக்கி பார்ப்போம். மூணு சிலேபி தான் மாட்டிருக்கு. விராமீன் வர காணும். அதனால் மாட்டின மீனை எடுத்துக்கிட்டு வேறு லொக்கேஷனுக்கு போக வேண்டியதாங்க. வேறு மீன் வரமாட்டுது. இங்கே ஒன்று மாட்டிருந்துச்சா, இந்த இடத்துல ரெண்டு மாட்டிருக்கு. மூணு சிலேபி தான் மாட்டுது. விராமீன் அந்த கருவைக்குள்ள கடந்துக்கிட்டு வர மாட்டுதுங்க. இல்லை அங்கே விராமீன் கிடக்கும். தாருங்க, இந்த கடந்து ஓடுது மீன், ஏதோ ஒரு மீன்.
திரும்பிருச்சுங்க மீன். பாருங்க, அந்த போச்சுங்க. சரியான மீன். பாருங்க, அந்த போச்சுங்க. சரியான மீன். மீன் தெரியுது, ஆனால் விராமீன் தெரியுதான்னு தெரியல, கலக்கும். ஐயோ, ஓடிடுச்சு. பாருங்க, விராமீன். ஐயோ, விராமீன் வந்துச்சு. அங்கிட்டு ஓடுச்சு பக்கத்தில். ஒரு சிலேபி மாட்டிருக்கு. விராமீன் வந்தது, அங்கிட்டு போணுச்சு. இப்போதைக்கு ஒரு சிலேபி தாங்க மாட்டுனுச்சு. ரெண்டு மூணு சிலேபி ஓடிருச்சு. இந்த இடத்துல நாளைக்கு வந்து விராமீன் பிடிக்க பார்ப்போம். விராமீன் தெரிஞ்சிச்சு, அது வந்து அந்த இடத்துல தெரிஞ்சிச்சு. அந்த இடத்துல தண்ணி கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம போகும்போதே விராமீன் உள்ளே இறங்கிடுது. அதனால் பிடிக்க முடியல. பாருங்க, உள்ளே இருக்க சின்ன சின்ன அலையாக வருது பாருங்கள், அதெல்லாம் சிலேப்பி. விராமீன் இப்போ ஓடிடுச்சு, மீனுங்கெல்லாம் ஓடிடுச்சு. இப்போ உள்ளே இருக்க ஆழத்துக்குள்ளே இறங்கிருச்சு. நாளைக்கு வந்து இந்த இடத்துல வலையை கட்டி போட்டு கலக்கணும், விராமீன் மாட்டும். நாளைக்கு வந்து தண்ணி அதிகரிச்சிடும். மழை தண்ணி இறங்கிட்டு இருக்கு வயல்லேருந்து, அதிகரித்து அது முடியாக வந்துடும் தண்ணி, நிறையா தண்ணி வந்துடும். மீன் அங்கே ஏறிடுச்சுன்னா நம்ம வலையை கட்டி இங்கே பிடிச்சிடலாம் மறிச்சு.